ஸ்தோத்திரம். இந்த பதிவில் இரண்டு வகையான நியாய தீர்ப்புகளை குறித்து நாம் பார்க்கவிருக்கிறோம். கர்த்தருடைய வருகையானது இரண்டு பகுதிகளை உள்ளடக்கியது. முதலாவது நடக்க வேண்டியது ரகசிய வருகை. அதன் பிறகு 7 வருஷம் கழித்து பகிரங்க வருகை இருக்கும். இந்த ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுகிற பரிசுத்தவான்களுக்கு ஒரு தீர்ப்பு இருக்கிறது. ஆனால் அதன் பிறகு நடக்க வேண்டிய பகிரங்க வருகையில் அதற்கு ஒரு தீர்ப்பு இருக்கிறது. அதை குறித்து தான் நாம் பார்க்கவிருக்கிறோம். ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுகிற பரிசுத்தவான்களுக்கு தீர்ப்பு என்றால் அது தண்டனைக்கு உரிய தீர்ப்பு அல்ல, பலன் அளிக்கக்கூடிய தீர்ப்பு. அதுலேயும் வித்தியாசங்கள் இருக்கிறது. ரகசிய வருகையில எடுத்துக்கொள்ளப்படுகிற பரிசுத்தவான்கள் பூரணமாக்கப்பட்டால் மாத்திரமே ரகசிய வருகையில எடுத்துக்கொள்ளப்பட முடியும். ஆனால் அதுலேயும் அநேக கேட்டகரிஸ் இருக்கிறது. அதாவது நம்முடைய அர்ப்பணிப்புக்கு தகுந்த, நம்முடைய அழைப்புக்கு தகுந்த, நம்ம எந்த அளவு ஊழியம் செய்திருக்கிறோம், ஆண்டவரை எந்த அளவுக்கு நம்ம நேசிக்கிறோம், அது எந்த அளவுக்கு நம்ம அர்ப்பணிச்சிருக்கிறோம், அதன் அடிப்படையில் ஆண்டவரோடு கூட எந்த அளவுக்கு நம்ம நெருங்கி ஜீவிக்கிறோம், அதற்கு தகுந்த பலன் உண்டு. கர்த்தருக்காக நம்ம எவ்வளோ பாடுபட்டு இருக்கிறோம், அதற்குரிய பலன் கர்த்தருடைய ரகசிய வருகையில உண்டு. அது நமக்கு நியாய தீர்ப்பு கிடையாது. ஏனென்றால் 1 கொரிந்தியர் அதில் 11வது அதிகாரம் 31வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுகிற பரிசுத்தவான்களுக்கு தண்டனைக்குரிய நியாய தீர்ப்பு கிடையாது. நமக்கு ஆண்டவர் பலன் அளிப்பார். இந்த பூமியில நம்ம வாழும்போது கர்த்தருக்காக நம்ம எவ்வளோ பாடுபட்டோம், எவ்வளோ அர்ப்பணித்தோம், எவ்வளோ ஊழியம் செஞ்சோம், ஆண்டவரோடு கூட நம்ம எவ்வளோ ஐக்கியத்தில் இருந்தோம், எவ்வளோ நேசித்தோம், அதன் அடிப்படையில் நமக்கு அதுலேயும் வித்தியாசங்கள் உண்டு பலனில். ஏனென்றால் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு என்று ஆண்டவர் சொல்கிறாங்க. அப்போ அங்கே அநேக இடங்கள் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, மகிமையில் நட்சத்திரத்துக்கு நட்சத்திரம் வித்தியாசம் உண்டுன்னு எழுதப்பட்டிருக்கிறது. பரலோக ராஜ்யத்தில் எல்லாரை விடவும் பெரியவனாகவும் இருப்பான், சிறியவனாகவும் இருப்பான் என்று அப்படியே எழுதப்பட்டிருக்கிறது. பெரியவன் எண்ணப்படுபவனும் உண்டு, அங்கே சிறியவன் எண்ணப்படுபவனும் உண்டு. ஆனால் ஏற்ற தாழ்வுகள் கிடையாது. நான் பெரியவன் நீ பெரியவன் அப்படிங்கிறது அங்கே கிடையாது. ஆனால் அதில் வித்தியாசம் உண்டு. ஆனால் அதில் பலனில் தான் வித்தியாசம் உண்டே தவிர, மகிமையில் வித்தியாசம் உண்டே தவிர, இடங்கள் அலாட் பண்ணுறதுல வித்தியாசம் உண்டே தவிர, ஆனால் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுகிற பரிசுத்தவான்களுக்கு தண்டனை கிடையாது, தண்டனைக்குரிய தீர்ப்பு கிடையாது. ஆனால் கைவிடப்படுகிற கிறிஸ்தவர்கள், இந்த உலகத்தில் புறஜாதியாராக இருக்கிறவர்கள், அவர்களுக்கு ரகசிய வருகைக்கு பிறகு 7 வருடம் கழித்து ஆண்டவர் பகிரங்க வருகையில் வருவார். ஆனால் அது நியாய தீர்ப்பு. இந்த உலகத்தை நியாயம் தீர்ப்பதற்காக கர்த்தர் வருகிறார். தம்முடைய பரிசுத்தவான்களோடு கூட அவர் இறங்கி வருவார். ஆனால் இதில் ஒரு முக்கியமான காரியம் என்ன தெரியுமா?
வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுகிறவர்களுக்கு தண்டனைக்குரிய நியாய தீர்ப்பு கிடையாது. ஆனால் 7 வருடம் கழித்து ஆண்டவரோடு கூட நம்ம இறங்கி வருவோம் இந்த பூமிக்கு. அப்போ இங்கே இருக்கிற துன்மார்க்கர்கள், அவிசுவாசிகள், கைவிடப்பட்டவர்கள், உலகத்தார், அது அவர்களுக்கு தண்டனைக்குரிய அந்த நியாய தீர்ப்பு உண்டு. அதில் ஆண்டவர் என்ன செய்வார்னா, கர்த்தர் தாமே அவர் நியாயம் தீர்ப்பார். ஆனால் அவருடைய பரிசுத்தவான்களுக்கு உலகத்தை நியாயம் தீர்க்கிற அதிகாரத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அப்போ நாம் நியாயம் தீர்க்கிறவர்களாக இருப்போம். அதை குறித்து பார்ப்போம் பாருங்க. 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 2வது 3வது வசனங்களில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது, பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா? உலகம் உங்களால் நியாயம் தீர்க்கப்படுவதா இருக்க. பாருங்க, அடுத்த வசனத்துல தேவ தூதர்களையும் நியாயம் தீர்ப்போம் என்று அறியீர்களா? பாருங்க, எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தை வசனம். நாம் இந்த உலகத்தை நியாயம் தீர்ப்போமா? அந்த அதிகாரத்தை ஆண்டவர் பரிசுத்தவான்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. அது மாத்திரமல்ல, தேவ தூதர்களையும் நாம் நியாயம் தீர்ப்போமா? தேவ தூதர்கள்னா பரிசுத்த தேவ தூதர்கள் அல்ல, தள்ளப்பட்ட பிசாசின் ஆவிகள், தள்ளப்பட்ட தூதர்கள். அந்த பிசாசுகளை அவங்களையும் நியாயம், அந்த அசுத்த தூதர்களையும் நியாயம் தீர்க்கிற அதிகாரத்தை வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட்ட பரிசுத்தவான்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறாராமா. எவ்வளோ ஒரு மேன்மை பாருங்க, எவ்வளோ ஒரு சிலாக்கியம் பாருங்க. இதை குறித்து இங்கே எழுதப்பட்டிருக்கு பாருங்க. தானியேலின் புஸ்தகம் 7வது அதிகாரம், தானியேல் 7வது அதிகாரம் 10வது வசனத்திலையும் 21வது வசனத்திலையும் இங்கே கூறப்பட்டிருக்கிறது. நியாய சங்கங்கள் உட்கார்ந்தது, புஸ்தகங்கள் திறக்கப்பட்டது. இங்கே 21வது வசனத்துல நியாய தீர்ப்பு உன்னதமானவருடைய பரிசுத்தவான்களுக்கு கொடுக்கப்பட்டு பரிசுத்தவான்கள் ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ளும் காலம் வருமட்டாகவும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ நியாய சங்கத்துல அங்கே ஒரு நியாய சங்கம் இருக்குது. அதில் பரிசுத்தவான்களுக்கு கர்த்தர் அந்த அதிகாரத்தை, நியாய விசாரிப்பு செய்கிற அந்த அதிகாரத்தை பரிசுத்தவான்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. பரலோகத்தில் நியாய விசாரிப்பு யாருக்கும் கிடையாது. ஏன்னா அங்கே யாரும் பாவம் பண்ண போகிறதில்ல, யாரும் தப்பு பண்ண போகிறதில்ல. பூமியில் கர்த்தருடைய பகிரங்க வருகையில் நியாய தீர்ப்பு செய்கிற அதிகாரத்தை கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா பரிசுத்தவான்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. அப்போ நம்ம எப்படி இருக்கிறோம்? நியாயம் மற்றவர்களை, அதாவது நியாயம் தீர்க்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்க போகிறோமா? நியாய தீர்ப்பு பெற வேண்டிய இடத்துல நம்ம இருக்க போகிறோமா? அதுதான் காரியம். அப்போது நம்ம எந்த அளவுக்கு நம்ம பரிசுத்தமாய் வாழ வேண்டும் பிரியமானவர்களே. பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம் 20வது அதிகாரம் 4வது வசனத்துல இங்கே, நான் சிங்காசனங்களை கண்டேன், அவைகளின் மேல் உட்கார்ந்தார்கள், நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது. ஆண்டவர் நமக்கு அதிகாரம் தருகிறாராமா நியாய தீர்ப்பு கொடுக்கிறதுக்கு. அதான் அவரோடு கூட நம்ம பாடுகளை சகித்தோமானால் அவரோடு கூட நாம் ஆளுகையும் செய்வோம். ஆனால் முடிவு நம்ம கையில தான் இருக்குது. கர்த்தர் நமக்கு சுயாதீன பிரமாணத்தை நமக்கு தந்திருக்கிறாரு. முடிவெடுக்கிற இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். இந்த உலகத்தில் நம்ம எப்படி வாழ்கிறோம்? பிரியமானவர்களே, எதுவுமே வீணாக போயிடக்கூடாது. கர்த்தருக்கென்று நம்ம பட்ட பாடுகள், பிரயாசங்கள், கஷ்டங்கள், நிந்தனைகள், அவமானங்கள், கண்ணீர்கள், அர்ப்பணிப்புகள் எதுவுமே வீணாக போயிடக்கூடாது. அன்று வருகை நாட்களில் இருக்கிற நாம் எப்படி ஜாக்கிரதையாக நம்ம இருக்கிறோமா? ஆனால் அதெல்லாம் இழந்து போயிடக்கூடாது, இழந்து போயிடக்கூடாது பிரியமானவர்களே. நேற்று வரைக்கும் எப்படி இருந்தோங்கிறதுல இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம், அதை காத்து கொண்டோமா? இன்னும் நம்ம பரிசுத்தமாய் வாழ்கிறோமா? நம்ம நியாய தீர்ப்பு பெறதுக்கு நம்ம அழைக்கப்படலை. நியாயம் தீர்க்கப்படும், மற்றவர்களை நியாயம் தீர்க்கிற இடத்துல ஆண்டவர் நம்மளை வச்சிருக்கிறாரு. அதுக்கு நம்ம ரகசிய வருகையில் போயிடணும். பாருங்க, 22வது அதிகாரம் வெளிப்படுத்தல் 22வது அதிகாரம் 11, 12வது வசனத்தை பாருங்க. அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாக இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். அதாவது அநியாயக்காரன், அக்கிரமக்காரன், துன்மார்க்கன் அவனை நீ பார்க்காதன்னு ஆண்டவர் சொல்றாரு. ஊழியம் செய்கிறவங்களா இருப்பாங்க, விசுவாசிகளா இருப்பாங்க, கிறிஸ்தவங்களா இருப்பாங்க. ஆனால் ஆண்டவருக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இருக்காது. ரொம்ப இந்த கடைசி நாட்களில் உலகத்தாரை காட்டிலும் மோசமாக நடக்கிற ஊழியக்காரங்களும் விசுவாசிகளும் கிறிஸ்தவங்களும் இருக்கிறாங்க. நம்ம எல்லாரும் இப்படி தானே இருக்காங்களேன்னு அவங்கள நம்ம பார்க்கக்கூடாது. நம்ம ஆண்டவரை பார்க்கணும். நமக்கு முன்மாதிரியாக இன்னும் பரிசுத்தமாக இருக்கிறவங்கள நம்ம பார்க்கணும். பிரியமானவர்களே, யாரும் ஜெபிக்கவே இல்லையே, இவங்கெல்லாம் ஜெபிக்கிறாங்களா? மற்றவங்க வந்து துன்மார்க்கமாக நடக்கிறாங்களா? இவங்களும் இப்படி தானே நடக்கிறாங்க, எல்லாரும் ஒழுக்கமாக இருக்கிறாங்க, சாட்சியாக இருக்கிறாங்க, அப்படிலாம் நடக்க முடியாது. அப்படி நம்ம நினைக்கக்கூடாது. யார் சாட்சியாக நடக்கிறாங்களோ, யார் இன்னும் அதிகமாக பரிசுத்தவான்களாக இருக்கிறாங்களோ, யார் இன்னும் அதிகமாக அர்ப்பணிச்சிருக்காங்களோ, இன்னும் யார் ஆண்டவரோடு நெருங்கி ஜீவிக்கிறாங்களோ அவங்கள பார்த்து, இன்னும் ஏசப்பாவை பார்த்து அப்படி நம்ம ஓடணும் பிரியமானவர்களே. ஏன்னா ஆண்டவர் 22வது அதிகாரம் வெளிப்படுத்தல் 12வது வசனத்தில் சொல்கிறாரு, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. ஆண்டவர் யாருக்கும் கடன்பட மாட்டார். ஆண்டவருக்குன்னு நம்ம எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கோம், அதுக்கு ஆண்டவர் கடன்பட மாட்டார். நிச்சயமாக அவர் திருப்பி தருவார். எத்தனையோ கோடி மடங்கு அவர் திருப்பி தருவார். கர்த்தருக்காக நம்ம பட்ட பிரயாசங்கள் ஒரு நாள் வீண் போகாது. கர்த்தருக்காக நம்ம சகித்து கொண்டது, விட்டு கொடுத்தது, அர்ப்பணிச்சது, நம்ம வந்து பொறுமையாக எல்லாவற்றையும் பொறுமையோடு ஓடுனது எல்லாத்தையும் ஆண்டவர் பார்ப்பார். ஆனால் அநியாயம் செய்கிறாங்களா, அக்கிரமம் செய்கிறாங்களா, அவங்களாம் நல்லா இருக்காங்களேன்னு நம்ம வந்து அப்படி நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பூமி அழியக்கூடியது. அநியாயம் பண்ணினவன், அக்கிரமம் பண்ணினவன், அதையும் ஆண்டவர் கணக்கில் வச்சிருக்கிறாரு. அநியாயம் செய்கிறானா அவன் இன்னும் நீ செய், உன் அக்கிரமம் இன்னும் நிறைவாகட்டும். எமோரியருடைய அக்கிரமம் நிறைவாகணும்னு ஆண்டவர் சொல்கிறாருல்ல, அவனுக்கு ஒரு லிமிட் வச்சிருக்கிறாரு. ஆண்டவர் வரப்போறாரு. அநியாயம் செய்கிறவனுக்கு அவனுக்குள்ள அடி இருக்குது. ஆனால் நம்ம ஆண்டவருக்காக பரிசுத்தமாய் வாழ்ந்து பிரயாசப்பட்டது நமக்கும் பலன் இருக்குது பிரியமானவர்களே. இன்னைக்கு நம்ம பார்த்த காரியம், நம்ம நியாயம் மற்றவங்களை நியாயம் தீர்க்கிற இடத்துல இருக்க போகிறோமா, அல்லது தண்டனை பெறக்கூடிய இடத்துல நம்ம இருக்க போகிறோமா? நம்ம வருகையில் போயிட்டோம்னா நமக்கு பலன் உண்டு, நியாய தீர்ப்பு கிடையாது. ஆனால் கைவிடப்பட்டோம்னா நியாய தீர்ப்பு நமக்கு, அதுக்கு நம்ம உள்ளவர்களாக, அப்படிப்பட்டவர்களாக நம்ம இருக்கக்கூடாது. வருகையில் போயிடணும். வருகையில் போயிட்டோம்னா நமக்கு பலன் உண்டு, நியாயம் தீர்க்கப்பட மாட்டோம். ஆனால் கைவிடப்பட்டோம்னா நம்ம வந்து தண்டனைக்குரிய இடத்துல இருக்க போகிறோம். நம்ம வந்து நியாயம் தீர்க்கக்கூடிய இடத்துல இருக்க போகிறோமா, இல்லை நியாய தீர்ப்பு பெறக்கூடிய இடத்துல நம்ம இருக்க போகிறோமா? அதை தான் நம்ம இன்றைக்கி யோசிக்கணும் பிரியமானவர்களே. இன்னும் ஆயத்தமாகவும் பரிசுத்தமாகவும் கர்த்தர் தாமே நம்மை பலப்படுத்துவாராக. ஆமென்.